Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவாகவே நாங்கள் உளுத்தங்கஞ்சி தான் செஞ்சு சாப்பிட்டோம். அது எப்படின்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து கருப்பு உளுந்து தான் சேர்த்து பண்ணுறேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு துண்டு சுக்கு சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 4 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம வறுத்து வச்ச உளுந்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே கடாயிலே ஒரு டேபிள் ஸ்பூன் புழுங்கலரிசி எடுத்து வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையுமே நம்ம அந்த மிக்சியிலே சேர்த்து விட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா ஆறுனதும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வெல்லம் எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறேன். அதில் ஏன்னா நிறைய டஸ்ட்டெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதில் நாட்டு சக்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை சக்கரை சேர்க்கக்கூடாது. இந்த பவுடரையும் நாம் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கஞ்சி மாதிரி குடிக்க போகிறீங்கன்னா இன்னும் கூட தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுறதுனால இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். இது கொதிக்கிற வரைக்குமே நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வருது. இது கொதிச்சதுலேருந்து கரெக்டாக 10 நிமிஷம் இது குக் பண்ணால் போதும். சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க, இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் குக் ஆனால் போதும், ரெடி ஆகிடுச்சி. தண்ணியாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா 10 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. எங்கள் பசங்களுக்கு ரொம்பவே இது பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.